வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். முருங்கைக்கீரை துவையல் செய்யலாம், முருங்கைக்கீரை நாள் ஒடிச்சு குடுறா கதிர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தம்பி கதிர்கிட்ட கேட்டால் முருங்கை மரத்தையே கொண்டு வந்துட்டான் போல. பாருங்க எவ்வளோ கீரைன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நம்மளுடைய வீடியோவில் முருங்கைக்கீரை துவையல் எப்படி செய்யறது, அதுவும் கிராமத்து முறையில் முருங்கைக்கீரை துவையல் எப்படி செய்யறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து முருங்கைக்கீரையை இந்த மாதிரி காம்பு விட்டு காம்பு இல்லாமல் சுத்தமாக க்ளீன் பண்ணி இலையை மட்டும் எடுத்து இந்த மாதிரி கழுவி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா வரமிளகாய், பூண்டு, புளி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஜீரகம் நாலு எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து வெங்காயம் எல்லாம் போட கிடையாது. வாணலில் இந்த மாதிரி எண்ணெயை விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாய் தான் போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் போடாதீங்க, காஞ்ச மிளகாய் போடுங்க. வர மிளகாய் ஒரு நாள் போட்டுட்டு அது கூட பூண்டு எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, பூண்டை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்களா, அந்த பூண்டையும் இந்த எண்ணெயிலே போட்டுக்கோங்க. வெங்காயம் போட கிடையாது நான். இந்த பூண்டு போட்டு பூண்டு பொன்னிறமாக செவந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு போட்டு பொன்னிறமாக செவந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீரகம் மட்டும் ஒரு நாள் போட்டிருக்கேன். தேவையில்லாமல் வேறு எதுவும் நான் அதிகமாக போட கிடையாது. ஜீரகத்தை மட்டும் ஒரு நாள் போட்டு ஜீரகம் நல்லா செவந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீரகம் எண்ணெயில் போட்ட உடனே ஒரு மாதிரி பொரியும். பொரிஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் லைட்டாக போட்டுக்குவோம். மஞ்சத்தூள் வந்து ரொம்பவே நல்லது, அதனால் மஞ்சத்தூள் மட்டும் லைட்டாக போட்டுக்குவோம்.
நல்லா பெருமாள் இருந்துச்சு. பெருமாள் இருந்துச்சு.
இந்த மஞ்சத்தூள் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம கீரையை போட்டுக்கணும். ரொம்ப நேரம் விட்டோம்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கருகி போயிடும். அதனால் அடுத்து நம்ம க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கீரையை போட்டுக்குவோம் எண்ணெயில். எல்லா வகையான கீரையை விட பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதனால் அடிக்கடி முருங்கைக்கீரையை எடுத்துக்கோங்க. நம்ம கிராமத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை ரொம்பவே சீப்பாக கிடைக்கிறதுனால அதுக்கு அவ்வளோவா மதிப்பு கொடுக்கறதில்ல நம்ம. இருந்தாலும் முருங்கைக்கீரையில் வந்து பார்த்திங்கன்னா துவையல், பொரியல், கூட்டு அப்படின்னு சொல்லிட்டு கடையல்னு சொல்லிட்டு நிறைய வகை செய்யலாம். ஏதாச்சும் ஒரு வகையில் முருங்கைக்கீரையை வந்து அடிக்கடி உணவில் எடுத்துக்கோங்க, ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. இந்த மாதிரி ஓரளவுக்கு லைட்டாக வதங்கினா போக போதுமானது. ரொம்ப நேரம் வதங்குச்சுன்னா முருங்கைக்கீரை வந்து கசப்பு கொடுக்கும். அதனால் ஓரளவுக்கு லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம புளியை ஆல்ரெடி ஏற்கனவே ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த புளியை போட்டு அது கூடவே நான் இன்னும் உப்பு போட கிடையாது, உப்பு கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நான் நல்லா பொன்னிறமாக செவர்ற லெவலுக்கு நல்லா வதக்கி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்சிலேயோ இல்லை கல்லுலேயோ நம்ம அரைக்கணும்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சியில் தான் போட்டு அரைச்சிருக்கேன். கல்லுலலாம் அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்லில் அம்மி கல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அம்மி கல்லில் வச்சு அரைச்சாங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே கூடவாக இருக்கும் இந்த மாதிரி துவையலெல்லாம். இந்த மாதிரி எண்ணெயை வானல் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம எல்லாம் கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, பருப்பு எல்லாம் கலந்து வச்சுருப்போம் பாருங்கள். ஜீரகம், பருப்பு, வெந்தயம்னு சொல்லிட்டு எல்லாம் கலந்த கடுகு ஒரு நாலு போட்டு அந்த கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற துவையலை வந்து அதில் போட்டு நல்லா வதக்கணும். இதில் வந்து நம்ம தண்ணியெல்லாம் விட தேவையில்லை. தேவைப்பட்டால் அந்த நம்ம கழுவுறோம் இல்லைங்களா, அந்த தண்ணி மட்டும் லைட்டாக போட்டால் போதுமானது. ஏற்கனவே நம்ம எண்ணெயை மட்டும் விட்டு வதக்கியிருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ திரும்பவும் தாளிப்பு கொடுத்ததுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
உடம்புக்கு முருங்கைக்கீரை ரொம்பவே நல்லதுங்க. அதை இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வகையில் அடிக்கடி முருங்கைக்கீரையை நம்ம உடம்புக்கு எடுத்துக்கோங்க, உணவில் சேர்த்துக்கோங்க.
பிரிஞ்சு அப்படியே எண்ணெய் மேலே லைட்டாக தனியாக.
இந்த மாதிரி நல்லா அந்த தண்ணி சுத்தமாக கொஞ்சம் கூட இல்லாமல் நம்ம எண்ணெய் விட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த எண்ணெய் லைட்டாக மேலே கசிஞ்சு வரும். அந்த மாதிரி லெவலுக்கு கலரே சேஞ்ச் ஆகிடும் ஒரு மாதிரி. அந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ கலரே சேஞ்ச் ஆகிருக்கு. அவ்வளோதாங்க, முருங்கைக்கீரை துவையல் ரொம்பவே சீக்கிரத்தில் ரெடி பண்ணி முடிச்சாச்சு. இதை வந்து இப்போ நம்ம சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்பவே ஹெல்த்தானது. அதனால் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு வகையில் முருங்கைக்கீரை அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கோங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி.